Welcome to Alpha Classroom. இன்னைக்கு நம்ம கிளாஸ் ரூம்ல 5ஆம் வகுப்பு இயல் 2 வறுமையிலும் நேர்மை துணை பாடம் படிக்க போறோம். வறுமையிலும் நேர்மை, அதாவது வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம நேர்மையாக இருக்கணும். நேர்மை அப்படின்னா உண்மை. ஸோ உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கதையில நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த கதையை நம்ம வாசிக்க போறோம். ஓர் ஊரில் தொடர்ந்து சில ஆண்டுகளாக மழையே பெய்யாததால் அந்த ஊரில் கடும் பஞ்சம் நிலவியது. மக்கள் பசியால் வாடினர். நல்ல உள்ளம் படைத்த பணக்காரர் ஒருவரிடம் அந்த ஊர் மக்கள் சென்று தங்களின் குழந்தைகளுக்கு உதவி செய்யுமாறு வேண்டினர். ஒரு ஊர்ல சில ஆண்டுகளாக கொஞ்சம் வருஷமா மழையே பெய்யல. ஸோ மழை பெய்யலை அப்படின்னாலே என்ன ஆகும்? பஞ்சம் வந்துடும். அதாவது சாப்பாடுக்கே தட்டுப்பாடு வந்துடுது. அப்போ மக்கள் எல்லாம் ஒரே பசியில இருக்காங்க. அந்த ஊர்ல ஒரு பணக்காரர் இருக்காரு. அவர்கிட்ட மக்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இளகிய உள்ளம் கொண்ட அவர், இந்த ஊரில் குழந்தைகள் யாரும் பசியால் வாட வேண்டா, ஆளுக்கொரு கொழுக்கட்டை கிடைக்குமாறு செய்கிறேன், என் வீட்டிற்கு வந்து கொழுக்கட்டையை எடுத்து செல்ல சொல்லுங்கள் என்றார். மாளிகைக்கு திரும்பிய அவர் தன் வேலைக்காரர்களை அழைத்தார். இந்த ஊரில் உள்ள குழந்தைகளின் எண்ணிக்கையை கணக்கெடுத்து கொள்ளுங்கள். ஆளுக்கொரு கொழுக்கட்டை கிடைக்க வேண்டும். நாளையிலிருந்து கொழுக்கட்டைகளை கூடையில் சரியான எண்ணிக்கையில் வைத்து கொண்டு வீட்டுக்கு வெளியே இருக்க வேண்டும் என்றார். அது போலவே வேலைக்காரர்கள் செய்தனர். அங்கே காத்திருந்த சிறுவர் சிறுமியர் அவர்களை சூழ்ந்து கொண்டனர். வேலைக்காரர்கள் கூடையினை அவர்கள் முன் வைத்தனர். என்ன சொல்றாங்கன்னா, அந்த பணக்காரருக்கு வந்து ரொம்ப ஒரு கைண்ட் ஹார்ட் இருந்துச்சு. ஸோ என்ன பண்ணாரு, ஸோ அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு கொழுக்கட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அவரோட சர்வன்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுறாரு. அந்த குழந்தைகள் எல்லாரையும் கணக்கெடுக்க சொல்றாரு. எத்தனை குழந்தைகள் இருக்காங்க, எல்லா குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக கொழுக்கட்டை கிடைக்கணும். ஸோ அதற்கு ஏற்ற மாதிரி சரியான எண்ணிக்கையில நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் கொடுக்குறாரு. கொழுக்கட்டையை எடுப்பதில் ஒவ்வொருவரும் போட்டி போட்டனர். ஆனால் ஒரே ஒரு சிறுமி மட்டும் அமைதியாக இருந்தாள். எல்லாரும் எடுத்து சென்றது போக மீதி இருந்த சிறிய கொழுக்கட்டையை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து மகிழ்ச்சியுடன் சென்றாள் அவள். எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தார் பணக்காரர்.
ஓகே, எல்லாரும் வேகமா வந்து அந்த பாஸ்கெட்ல இருந்து கொழுக்கட்டை எல்லாம் ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் முந்தி வந்து அதை எடுத்துக்கிட்டு போறாங்க. அப்போ ஒரே ஒரு சிறுமி மட்டும் என்ன பண்றாங்கன்னா அமைதியா வெயிட் பண்ணி பொறுமையா இருந்து எல்லாரும் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் மீதி என்ன இருக்கோ அதை ஒண்ணு எடுத்துட்டு போறாங்க. இது அந்த ரிச் மேன்ல அந்த பணக்காரர் அப்சர்வ் பண்ணிட்டே இருக்காரு, பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஐந்தாம் நாளும் அப்படியே நடந்தது. எஞ்சி இருந்த சிறிய கொழுக்கட்டையை எடுத்துக்கொண்டு புறப்பட்ட அந்த சிறுமி தன் வீட்டிற்கு வந்தாள். அந்த கொழுக்கட்டையை சாப்பிடுவதற்காக இரண்டாக பிட்டாள். அப்போது அதன் உள்ளிருந்து ஒரு தங்க காசு கீழே விழுந்தது. ஓகே, ஸோ 5 நாளும் இதே மாதிரி நடந்தது. பொறுமையா வெயிட் பண்றா, எல்லாரும் எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் மீதி இருந்ததை கூடையில இருந்து எடுத்துட்டு போறா. அப்போ ஒரு நாள் அதே மாதிரி எடுக்கும் பொழுது வீட்டுல போய் அந்த கொழுக்கட்டையை பிச்சு பார்த்தா அதுக்குள்ள ஒரு தங்க காசு இருந்தது. அந்த தங்க காசை தன் தாயிடம் காட்டி, அம்மா, இது கொழுக்கட்டைக்குள் இருந்தது, இது என்ன என்று பாருங்கள் என்றாள் அச்சிறுமி. அதற்கு அவர், இது தங்க காசு என்று இளவேனிலிடம் கூறிவிட்டு, இது எப்படி கொழுக்கட்டைக்குள் வந்திருக்கும் என்று யோசித்தவாறே, இந்த கொழுக்கட்டையை யார் கொடுத்தார்களோ அவர்களிடமே சென்று கொடுத்துவிடு என்றார். அந்த தங்க காசை எடுத்துக்கொண்டு பணக்காரரின் வீட்டுக்கு வந்தாள் சிறுமி. ஐயா, நான் எடுத்து சென்ற கொழுக்கட்டைக்குள் இந்த தங்க காசு இருந்தது, பெற்றுக்கொள்ளுங்கள் என்றாள். மகளே, உன் பெயர் என்ன என கேட்டார் பணக்காரர். தன் பெயர் இளவேனில் என கூறினாள் அந்த சிறுமி. அந்த கொழுக்கட்டைக்குள்ள தங்க காசு இருக்கிறத அம்மா கிட்ட சொல்லும் பொழுது அம்மா சொன்னாங்க, இந்த கொழுக்கட்டை யாரு கொடுத்தாங்களோ அவங்க கிட்டேயே கொண்டு போய் இந்த தங்க காசையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சைல்டு, அந்த சின்ன பொண்ணும் பார்த்தீங்கன்னா அம்மா சொன்னதுக்கு உடனே ஒபே பண்றாங்க. ஸோ ஒபே பண்ணி கொண்டு போய் அதை யாரு கொடுத்தாங்களோ அந்த ரிச் மேன் இருக்கார் இல்லையா, அந்த பணக்காரர்கிட்டயே கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. மகளே, உன் நேர்மைக்கும் பொறுமைக்கும் நல்ல பண்புகளுக்கும் நான் அளித்த பரிசே இந்த தங்க காசு. மகிழ்ச்சியுடன் இதை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல் என்றார் பணக்காரர். ஸோ உன்னோட நேர்மைக்கும் உன்னோட அந்த ட்ரூத்ஃபுல்னஸ்க்கும் உன்னோட ஒரு பொறுமைக்கும் உன்னோட பேஷன்ஸுக்கும் உன்னோட நல்ல குட் கேரக்டர்ஸுக்கும் நான் இந்த பரிசை நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை ஹாப்பியாக எடுத்துக்கிட்டு நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி அந்த பணக்காரர் அந்த சிறுமியை அப்ரிஷியேட் பண்றாரு, பாராட்டுறாரு. நன்றி ஐயா என கூறிவிட்டு துள்ளி குதித்தபடி ஓடி வந்த அவள் நடந்ததை தன் தாயிடம் சொன்னாள். அதனை கேட்டு அந்த தாயும் மகிழ்ச்சி அடைந்தாள்.
இந்த கதையிலிருந்து என்ன மாரல் சொல்றாங்க? What is the moral of the story? நீதி, நேர்மை நன்மை தரும். ஸோ நேர்மையா இருந்தோம்னா அதுதான் நமக்கு குட் திங்ஸை கொண்டு வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே குழந்தைகளே, இந்த பாடத்தினுடைய பயிற்சிகள் பார்க்க போறோம். இந்த பாடத்துல 2 வினாக்கள் இருக்கு, 2 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. முதல் கேள்வி, பசியால் வாடிய ஊர் மக்களுக்கு பணக்காரர் எவ்வாறு உதவினார்? பஞ்சம் காரணமாக ஊரில் உள்ளவர்கள் நல்ல உள்ளம் படைத்த ஒருவரிடம் பசியால் வாடும் தங்கள் குழந்தைகளுக்கு உதவும்படி வேண்டினர். ஊரில் பசியால் குழந்தைகள் யாரும் வாடக்கூடாது என்பதற்காக பணக்காரர் ஆளுக்கு ஒரு கொழுக்கட்டை கிடைக்குமாறு தன் வீட்டிற்கு வெளியே தினமும் கூடையில் தேவையான அளவு கொழுக்கட்டைகள் வைத்தார். ஸோ பசியால வாடக்கூடாது அப்படின்னு அந்த பணக்காரர் என்ன செஞ்சாரு ஊர் மக்களுக்கு அப்படின்னா, டெய்லி ஒரு கொழுக்கட்டை எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கொழுக்கட்டைகளை கொடுத்தாரு. இரண்டாவது கேள்வி, சிறுமியின் நேர்மைக்கு கிடைத்த பரிசு யாது? சிறுமி வந்து ரொம்ப ட்ரூத்ஃபுல்லா இருந்தாங்க இல்லையா, அதுக்கு என்ன கொடுத்தாங்க, பரிசு என்ன கொடுத்தாங்க? கொழுக்கட்டை கூடையில் இருந்து இறுதியாக என்ன கிடைக்கின்றதோ அதைத்தான் தினமும் சிறுமி இளவேனில் எடுப்பாள். 6ஆம் நாள் வழக்கமாக கொழுக்கட்டையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு சென்றாள். அம்மா அவளிடம் கொழுக்கட்டை கொடுத்தவர்களிடம் கொண்டு போய் பொற்காசை கொடுத்தாள். உனது பொறுமைக்கும் நற்பண்புக்கும் நான் கொடுக்கும் பரிசு இது, எடுத்து செல் என்றார். ஓகே, அந்த 6ஆம் நாள் அந்த கொழுக்கட்டைக்குள்ள என்ன இருந்தது? தங்க காசு இருந்தது. ஸோ அம்மா என்ன சொன்னாங்க, இதை யாரு கொடுத்தாங்களோ இந்த கொழுக்கட்டைய அவங்க கிட்டேயே கொண்டு போய் இந்த தங்க காசையும் கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த பணக்காரர் என்ன சொன்னாரு, உன்னோட பொறுமைக்கும் உன்னோட நல்ல பண்புக்கும் உன்னோட கேரக்டருக்கும் நான் கொடுக்குற பரிசு இது, ஸோ இதை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே குழந்தைகளே, ஸோ இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன மாரல் சொல்றாங்க? நீங்க எப்பவுமே பேஷன்ஸா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், அப்புறம் உண்மையா இருக்கணும், எந்த சூழ்நிலையிலையும் உண்மையா இருக்கணும், அப்புறம் நல்ல கேரக்டர்ஸை நீங்க டெவலப் பண்ணிக்கிறணும். ஸோ அப்போ உங்களுக்கு லைஃப்ல என்னென்ன கிடைக்கணுமோ அதெல்லாம் கரெக்டான டைம்ல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நன்றி குழந்தைகளே.